முல்லை துவைக்க மாட்டாளா? நீ துவைக்காத, அவ துவைப்பான்னு அவ கேட்டாளா இப்போ உன்கிட்ட, நான் துவைக்கவா அவ துவைக்கவான்னு? என் மாமியை துவைக்கவா நான் துவைக்கவான்னு அவ கேட்டாளா இப்போ என் மருமவ? வந்தமா பிள்ளைய பார்த்தமா போனமான்னு இரு. குடும்பத்துக்குள்ள கலகத்தை உண்டாக்கிக்கிட்டு இருந்தா நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன். ஏ அம்மா, இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு இந்த வருத்து வாரா? ஆத்தி ஏண்டி நான் என்னடி சொல்லிவிட்டேன்னு இந்த வருத்து வார? உன் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நான் பேசினி. இப்படி போட்டு போற எப்படியா போங்கம்மா? அவ புள்ள பத்தக்காரி, இப்போ துணி துவைக்கலாமா? அதைத்தானே நான் சொல்கிறேன், துணி துவைக்க கூடாதுன்னு. உனக்கு என்ன வந்துச்சு? கோவம் பொத்துக்கிட்டு வருது. என்னவோ பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? நான் வாட்டுக்கு போகிறேன். சீ, பண்ணுறதாண்டி முள்ள தப்பு. புள்ள பிறந்து எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே அந்த துணிமணி துவைக்க போறாளே, போலாமா? போலாமாடி? நல்லதா சொல்லு, நல்லதான்னு கேட்டேன். துவைக்கலாமா சொல்லுடி. அறிவு கெட்டவளே, அறிவு இருந்தா பேசு, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருந்துக்க சொல்லிட்டேன். தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத. உன் குடும்பத்துல நான் கலகத்தை உண்டாக்க வர்றேனா? திமிரு பிடிச்சவளே, நான் கலகத்தை உண்டாக்க வரேனாடி? நல்லது சொல்ல போனா உங்களுக்கெல்லாம் பொல்லாப்புடி, பொல்லாப்பு. நடக்கிறது வேறையாமல, நடக்கிறது வேற. என்கிட்ட வாயை கொடுத்த நடக்கிறது நான் சொல்லிவிட்டேன். நான் யாரு? என்னமோ எவ்வளோ ஒருத்தி மாதிரி என்கிட்ட வாக்குவாதம் பண்ற, பேசுற, வைக்கிற. நான் யாரு சொல்றி? நான் யாரு? பெரியத்த, நீ யாரு? நீ யாருன்னா என் பெரிய மாமியா, என் பெரிய மாமியான்னு சொல்கிறேன். என்ன அப்போ பண்ணுவ? உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? சொல்லு பெரியத்த, கொம்பா முளைச்சிருக்கு? இங்கே பாரு, கொம்பு தாண்டி முளைச்சிருக்கு, கொம்பு தான் முளைச்சிருக்கு. நான்லாம் இள வயசுல எப்படி இருந்தேன்னு உனக்கு என்ன தெரியும்? ம் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னு வையி, எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டேன். இதுவே நல்லவளாகவும் இருப்பேன் நல்லவளுக்கு, கெட்டவளுக்கு கெட்டவளாகவும் இருப்பேன். ஒழுங்கா இருந்துக்க. அந்த பிள்ளைய துணி துவைக்க விடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத சொல்லிவிட்டேன். ஏன் ஆப்ரேஷன் பண்ணியா உட்காந்துருக்குறா? வயித்த கிழிச்சா பிள்ளைய எடுத்தாக? இல்ல இல்ல, நல்லபடியா தானே பிறந்துச்சு, நல்லபடியா தானே பிறந்துச்சு. அப்புறம் என்ன? இல்லை அப்புறம் என்னன்னு கேட்டேன். வந்துட்ட பெருசா பேசுறதுக்கு. இங்கே வாருமுல்ல, மரியாதைக்கு பேசு. ஆப்ரேஷன் பண்ணாதானா? பிள்ளை பிறந்தாவே அந்த பிள்ளை பச்சை உடம்பு, ஏதாவது தாங்குமா? எதுவும் தாங்காது. அதை முதல்ல நினச்சிக்கோ. ஏன் தாங்காம என்ன பண்ணுது? இல்லை தாங்காம என்ன பண்ணுதுன்னு கேட்டேன். ஏன் நாங்கெல்லாம் துணி துவைக்கலையா? ஏன் நீ துவைக்கலையா? நீ துவைச்ச ஒரு மாசத்துக்கு உன் ஆத்தா வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு வருவேனான்ட்ட உன் புருஷன் கூப்பிட்டதுக்கும் நடிக்கிறியா? நடிப்பு நடிக்கிறியாடி? அங்கே வரமாட்டேன், என் மாமியா துவைக்காது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நல்லா நாடகம் போட்டுக்கிட்டு கடந்துக்கிட்டேன். நான் என்ன துவைச்சேனா? என் அம்மா என்னைய பத்திரமா பார்த்துக்கிச்சு, என் மாமியா அதை விட பார்த்துக்கிச்சு, ஒன்ன மாதிரி இல்லை. இங்கே வாரு பெரியத்த, என்ன வம்புழுக்கிறியா நீ? சொல்லு, வம்புழுக்கிறியா இல்லை வம்பு பண்ணுறியா? தேவையில்லாம பேசாத. ஆமாம், நான் பேசுகிறேன்னா நீ பேசுகிறனாடி? நான் உன்னையே பார்க்கலாம் வரல, உன்கிட்ட பேசுறதுக்கு வரல.
எப்போ வேணாலும் நான் இங்கே வருவேன், இவளை பார்ப்பேன், இவன் பிள்ளையை பார்ப்பேன், போவேன். ஏன் வர்ற எதுக்கு வர்றேன்னு கேட்குறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. இது என் தங்கச்சி மயன் வீடு. ஓஹோ, அந்த அளவுக்கு இருக்கா? சரியா போச்சு. உன் தங்கச்சி மயன் வீடுனா நீ வந்துருவியா? போட்டு சொல்லு கிழவி, வந்துருவியா? நான் இருக்க வரைக்கும் நடக்காது. உன்னை வா போன்னு சொல்கிறேன். ஆனால் வந்தா ஒழுங்கா வாயை வச்சுட்டு வந்தமா பார்த்தமா பேசுனமா போனமான்னு இரு, பிள்ளைய கொஞ்சனமான்னு. அதை விட்டுட்டு நீ துணி துவைக்காத, நீ அதை பண்ணாத, நீ இதை பண்ணாத, நான் அவகிட்ட சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. அம்பிடுத்தேன். ஏண்டி சொன்னா என்ன பண்ணுவ, சொன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். எந்த பண்ணுவ சொன்னா? அப்படிதாண்டி நான் சொல்லுவேன். நல்லது கிட்ட சொல்கிறதான் பெரிய மனுஷி இருக்கேன். நான் நல்லது கிட்ட சொல்லதாண்டி செய்வேன். நீ சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்லாமல் இருக்கணுமா? பெரிய பத்தா, பெரிய பத்தா, நீ கரடி. இவளுக்கெல்லாம் நீ பயந்து பயந்துட்டு கிடக்கிறதுனால தான் உன்னையெல்லாம் இந்த அநியாயம் பண்றா. மரியாதைக்கு உன் அம்மா வீட்டில் போய் இருக்கிற வழியை பாரு. இவகிட்டெல்லாம் கிடந்தேன்னா உன்னை நாஸ்தி பண்ணி விட்ருவா. ஏன் என் மருமக நல்லா பார்க்கலையா நானு? ஏன் அன்பு என்னை நல்லா பார்க்கல நான் சொன்னேன் அந்த கிழவிட்ட இம்புடு பேச்சு பேசுது. ஐயோ அத்தை, நான் சொல்லவே இல்லத்த. நான் எப்பத்த சொன்னேன்? நான் எதுவுமே சொல்லலத்த, நான் பாட்டுக்கு தான் உட்காந்துருக்கேன். அவ ஒண்ணுமே சொல்லலைங்கிறா, இவ்வளவு பேசுற நீ. நான் அவளை என்ன கொடுமைப்படுத்துறேனா? சொல்லு கிழவி, நான் அவளை என்ன கொடுமைப்படுத்துறேனா? ஏமுல்ல, நீ கொடுமைப்படுத்துற நான் சொன்னனாடி? நீ கொடுமைப்படுத்துற நான் சொன்னனா? அவளை ஒழுங்கா பார்த்து கொடி வச்சு கொடி, அதை பண்ண விடாத இதை பண்ண விடாத சொல்றது உனக்கு பெரிய விஷயமா? சொல்லுடி, பெரிய இதா போச்சா? எனக்கு வீட்டில் 1008 வேலை கிடக்கு. உன்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை ஆயா. என்னை ஆளை விடு, எனக்கு வேலை இருக்குது. அந்த வேலையே என்னால் பார்க்க முடியாமல் நான் கிடக்குறேன். உன்கிட்டலாம் வம்பு பண்ணிக்கிட்டு பேசிட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. போவியாங்கிட்டு. இந்தாடி இந்தடி காப்பி எனக்கு தானே கொண்டு வந்த. உனக்கு இந்த காப்பியை தரணும்னு அவசியமே இல்லை, நான் போகிறேன். இங்கே வாரடி அம்பு, உங்ககிட்ட நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க. ஒழுங்கு மரியாதையா மூட்டையை கட்டிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போகிற வழியை பாரு. உன் பிள்ளைய தூக்கிக்கிட்டு அங்கே போனீன்னா சொகுசா நீ வாட்டுக்கு இருந்துக்கிருவ. உன் ஆத்தாக்காரி உன்னை நல்லா தச்சு வச்சு தாங்க தாங்க தாங்குவா, அந்த பேரனை கொஞ்சிக்கிட்டு இருப்பா. இங்கே கிடந்துட்டு இவ ஒரு வேலையும் உனக்கு பார்த்து கொடுக்க மாட்டா. சோறாக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், வீட்டில் அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு கண்டிப்பாக உனக்கு பார்த்து கொடுக்க மாட்டா. உன் அம்மா கிட்ட இருக்கிற மாதிரி எங்கேயும் நீ இருக்க முடியாது. உன் புருஷங்கிட்ட சொல்லிட்டு பை மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடு மரியாதைக்கு. உன் அப்பத்தா தானே திட்டுச்சு உன்னைய, உன் புருஷனை? என்னமோ வேற யாரோ வந்து உன்னுங்க அப்போ உன் புருஷனை திட்டின மாதிரி ஒரே தான் கோச்சிக்கிட்டு இருக்கிற. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. நான் சொல்கிறத கேட்குறதுனா கேளு, இல்லைன்னா போ. பெரியவங்க பேச்சை கேட்குறது நல்லது தான். எல்லாமே நான் சொல்கிறது உன் நல்லதுக்கு தாண்டி சொல்கிறேன். ஒழுங்காக மூட்டையை கட்டிட்டு அங்கே போகிற வழியை பாரு. ஆமாம், இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்னடி நான் சொல்கிறது? இல்லை அப்பத்தா. ஏன் அப்பத்தா எனக்காக போய் சண்டை போட்டுட்டு இருக்க நீ? சும்மானே இரு அப்பத்தா, சண்டைலாம் வேண்டாம். நீ ஒரு அறிவு கெட்டவ, சொரணை கெட்டவ, எக்கேடோ கெட்டு போங்கடி. எனக்கு என்ன வந்துச்சு? நான் சொல்கிற கடமைக்கு சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உன் விருப்பம். நான் போகிறேன்ப்பா. உன் மாமியா கிட்ட என்னால் போராட முடியாது. ம் சரி அப்பத்தா, எதுவும் நினச்சிக்கிறாத. என்னத்த நான் நினைக்கிறது? நல்லா சொல்ல வந்தா எனக்கு இதெல்லாம் தேவைதான். நான் போகிறேன்.
அருவி ஏத்தா, அம்மு மைனா பாத்தியா? பார்த்தேன் பெரியம்மா. பெரியம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன் பெரியம்மா. வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? இல்லை வேலை தான் கிடக்கா பெரியம்மா? ஏத்தா, ஒரு வேலையும் இல்லை, நீ சொல்லு என்ன முக்கியமான விஷயம்? அம்பு நல்லா இருக்காளா? போனியா? மவனை பாத்தியா? வீட்டுக்கு கூட கூட்டியாந்தாச்சாம்ல கேள்விப்பட்டேன். எங்கே தான் நம்ம போக முடியுது? ஆஸ்பத்திரியில் போய் பார்க்குறதுக்கு பிடிச்சடிக்க வராளுவ, அங்கேயே நான் போய் பார்க்க முடியும்? சொல்லு. நீ போனியா? நல்லா இருக்கானா? நான் உன்னையே வந்து தண்டணும்னு நினச்சேன். எப்படி நீ போயிருப்ப பார்த்துருப்ப, உன்கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு. நல்லா இருக்கால்ல? நல்லா கவனிச்சுக்கிறாள்வளா? முல்லை நல்லா கவனிக்குதா? நாத்தனாக்காரி கூட இங்கே தான் இருப்பா போல. அவளும் இங்கே தான் இருக்காளா? துணைக்கு துணையாக இருக்காளுகளா? பார்த்துக்கிறாள்களாடி அவளை? சொல்லுடி அருவி. பெரியம்மா, அந்த விஷயமா தான் பெரியம்மா உங்ககிட்ட நான் பேசுறதுக்காகவே ஃபஸ்ட்டு வந்தேன். பெரியம்மா ஒன்றும் இல்லை, அங்கே யார் பெரியம்மா பார்த்துக்கிறா அவளை? ஒரு தரம் பார்த்துக்கல. போகிறேன், தூங்க மாட்றாண்டி, துணி துவைக்க போகணும். நானும் துணி தூங்குவான் தூங்குவான் இருக்கேன், துணி துவைச்சிட்டு வர்றதுக்கு தூங்கவே மாட்றாண்டி அப்படின்னு புலம்புறா பெரியம்மா. என்னத்தா சொல்கிற அருவி? பச்சை உடம்புக்காரி, குழந்தை பிறந்து 4 நாள் தான் ஆகுது, துணி துவைக்க போறாளா? இதான் நெசமா சொல்ற? அப்படியா சொன்ன துணி துவைக்க போறேன்னு? ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? இந்த நேரத்தில் போய் துணி துவைக்கலாமா? அவளுக்கு அறிவு இருக்கா முதல்ல? யார் அவளை துவைக்க சொன்னது? ஏடி துணிமணி துவைக்கிறதுக்கு போற பிள்ளைய தூங்க வச்சுட்டு? ஆத்தாடி, அவளால முடியாதே. ஏண்டி இப்படி பண்றாவ? மாமியா ஒண்ணு கூட பார்க்கலையாமா? இந்த முல்லைக்கு என்னடி வேலை? அதை விட்டுட்டு இவ துணி துவைக்க போறா? ஏன் அவளை துணி துவைக்க சொன்னாது என்னடி இவ? வாய் மட்டும் அடிக்கிறா நம்ம கிட்ட. என் மாமியாக்கார்ட்ட துணி துவைன்னு சொல்லக்கூடாதா? அப்பத்தா நான் பிடிச்சி நல்லா திட்டி விட்டு வந்துட்டேன் அப்பத்தா. இதுக்கு மேலே என்ன எனக்கு அவளை எப்படி திட்டுறதுன்னே சத்தியமாக தெரியல அப்பத்தா. அந்த அளவுக்கு அவளை நல்லா திட்டி விட்டுட்டேன். என்ன தாண்டி பண்ணணும்னு நீ நினைக்கிறேன்னு செம்மையாக திட்டி விட்டு தான் அப்பத்தா வந்திருக்கிறேன். துணி துவைக்க போகிறேங்கிறா. குர்ரி, நானாவது துணி துவைச்சி கொடுத்துட்டு போகிறேன், நீ ஏன் துவைக்க கூடாதுடி, ப்ளீஸ் சொல்கிறத கேள்றி, துவைக்க வேணாண்டின்னு சொல்கிறேன், கேட்கவே மாட்டேங்கிறா. நீ துவைக்க போறியா? என்னால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நான் எப்படியாவது மெது மெதுவாக துவைச்சிட்றேன். முல்லையத்தை வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறாங்க, அவங்களால ஒரு வேலையும் பார்க்க முடியாது, பாவமா அவங்க, பாவமா அவளுக்கு பாவமா, அதனால ஒரு வேலையை பார்க்க முடியாதான், அதனால இவ துவைக்கிறாளாம். எப்படி இருக்கு பாருங்க கதை. செம்மையாக திட்டிட்டு வந்துட்டேன். திட்டிட்டு தான் உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு வந்தேன். எனக்கு மனசே கேட்கல பெரியம்மா, கேட்கல அப்பத்தா, அதனால தான் உங்ககிட்ட வந்து சொல்லிடுவோமேன்ட்டு வந்தேன். என் மகன் கூட தூங்கிட்டு இருக்கான், தூங்குனா தூங்கிட்டு பார்த்துக்குருவோன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் விறுவிறுவிறுன்னு. திமிரு பிடிச்சபடி அந்த முல்லையை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? நாசமாக போகிறவ அந்த புள்ளைய கூட ஒழுங்கா பார்த்துக்க முடியல அவளால். துணி எவ்வளோ நேரண்டி ஆகுது எம்மா? அப்பத்தா பெரியம்மா, அதுவும் கொஞ்சம் நெஞ்ச துணிமணி கிடையாது, அவ்வளோ வச்சிருக்கா ஒரு பக்கெட் ஃபுல்லாக. என்னடி இவ்வளோன்னு கேட்குறேன். ஹாஸ்பிட்டல்லலாம் துவைக்கவே இல்லடி, அவ்வளோ துணியும் இருக்குடி, இப்படி வச்சே இருந்தேன் என் குழந்தையோட துணியெல்லாம் பத்தலடி, துவைச்சாதானே குழந்தைக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறா.
எப்படி துவைப்பா அவ்வளோ துணியும்? இவளோடது குழந்தையோடது அவ்வளோவுமே இருக்குது. முல்லை ஒன்று கூட துவைக்கல, அப்படியே போட்டு வச்சிருக்குது. கேட்குறதுக்கு முல்லை துவைக்க துவைக்க சொல்லுதான். ஆத்தாடி, நான் எங்கே போக போகிறேன்னு தெரில. பாவங்கிற மாமியாவை. ஷப்பா, ஏன் தான் அப்படி இருக்காலும் தெரில. நானாக இருந்தால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க மாட்டேன். உடனே மூட்டையை கட்டி நான் கிளம்புறேன் சாமி, இங்கேயெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னு உடனே கிளம்பி வந்திருப்பேன் பெரியம்மா. அந்த அளவுக்கு அங்கே கொடுமை நடக்குது. என்னத்தா சொல்கிற? துணி கூட துவைச்சி தர மாட்டேங்கிறாங்க. எப்படி இவங்கெல்லாம் அவளை பார்த்துக்க போகிறாங்க? இவளுக்கு அறிவே இல்லையா? அவள் கிளம்பி தான் வந்தா என்னடி? இவ ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கா? நாங்கள் யாருமே அவளுக்கு இல்லையா? நாங்கள்லாம் இருக்கிறோம் இல்லடி. ஏன் இவ தான் வந்தா என்ன? பிள்ளைய தூக்கிட்டு நான் வச்சுக்க மாட்டேனா? நான் பார்த்துக்க மாட்டேனா? நானும் எங்கள் அம்மாவும் ஏன் இருக்கிறோம் உசுரை வச்சுக்கிட்டு? அவளுக்கு எல்லாம் பார்க்குறதுக்கு பண்ணுறதுக்கு தானே நாங்கள் அந்த உசுரை வச்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் அவளை கவனிச்சுக்கிற மாட்டோமா? இவளுக்கு ஏண்டி புரியவே மாட்டேங்குது? வந்தாதான் என்னவா இவ? பெரியம்மா, எனக்கு யார் மேலே கோவம் இல்லை, எனக்கு அன்பு மேலே தான் பெரியம்மா கோவம். இதுக்கு மேலே நீ மனுஷியே இல்லடின்னு சரியான திட்டு திட்டிட்டு வந்துட்டேன் நான். ஏன் இவ கிளம்பி வந்தா என்ன பெரியம்மா? யார் என்ன சொல்ல போகிறாங்க? என்ன சொல்லிடுவாங்களா முதல்ல? மாமாவும் போக சொல்கிறாங்களா, கௌதமும் போக சொல்கிறானா? இந்த மாமியார் மட்டும் தான் போக சொல்ல மாட்டேங்குது. மாமியார் மந்திரம் போட்ட மாதிரியே இந்த அன்பு தெரியுறா. அதுதான் என்னன்னு புரிய மாட்டேங்குது பெரியம்மா. முல்லை என்னதான் பண்ணி வச்சிருக்குன்னே தெரியல அன்புவை. முல்லையத்த முல்லையத்த முல்லையத்த. பாவம் பாவம். என்ன பெரியம்மா பாவம்? இவ்வளோ உடம்பு உனக்கு இதாக இருக்கும், வீக்காக இருக்கும், எனர்ஜி இருக்காது உனக்கிட்ட. நீ எப்படி துவைப்ப? ஸ்ட்ரென்த்தாக ஏதாவது சாப்பிட்டா பண்ணால் ஒரு 10 நாள் ஆனால் கூட பரவாயில்ல. என்னதான் பண்ண காத்திருக்காலோ சத்தியமாக எனக்கு தெரியல பெரியம்மா. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னதான் பண்ணுறதுன்னு புரியல. ஏம்மா ஏதா, நீ என்ன சொல்ல வரியா எனக்கு தெரியாது. நான் சொல்கிறத நீ கேட்குறியா? சொல்லுமா என்ன? இப்போவே கிளம்பு. யார் தடுக்கிறாவோ என்ன பண்ணுறான்னு பார்த்துப்பிடுவோம். அவங்க வீட்டுக்கு போகிறேன். நீ நான் அவளை கையை பிடிச்சி இழுக்கிற, நான் பிள்ளையை தூக்குறேன். வா, விறு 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 விறுன்னு இழுத்துக்கிட்டு எவ என்ன சொல்கிறான்னு அப்புறம் பார்த்துக்குருவோம். இங்கே இருக்கிற சொகுசு போதும். நான் என் பேத்தியையும் என் பேரனையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு வந்துடுறேன். நீ வாரியா நடி? இப்போவே போவோம். இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. அவள் பாவண்டி, இன்றைக்கே இப்படின்னா டெய்லிக்கு அவளை தொந்தரவு பண்ணால் என்னடி பண்ணுறது? பார்த்துக்கிற நேரத்தில் தானடி பார்த்துக்கிறணும். அப்புறம் ஏண்டி அந்த மாமியாலாம் இருக்கிறாவ? இங்கே பாரு, நீ வர பர்றியான்னு நான் போவா. ரெண்டில் ஒன்று சொல்லு. என்ன தாருவி நான் சொல்கிறது? போய் விறுவிறுன்னு இழுத்தா யார் தான் நம்மளை கேட்பா? யார் கேட்பா? ஏன் கூப்பிட்றேன்னு கேட்பாளா? எதுக்கு கேட்பா? இல்லை இவ தான் சொல்லுவாளா? சொல்லிட்ட சிலுவையெல்லாம் பேத்தர்றேன் அடிச்சு, பச்சை உடம்பா இருந்தாலும் பரவாயில்லன்னு. அம்மா போகலாம். கௌதம் தம்பி எதுவும் சண்டைக்கு வந்துச்சுன்னா முல்லை முல்லை சண்டை கண்டிப்பாக போடுவா, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுவோமா? எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாமல் கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாமே. இல்லடி, இதுக்கு மேலே இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் எடுக்கிறது தான் முடிவு. நீ என் பின்னாடியே வா சொல்லிட்டேன்.